மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் A M R Sumangali Jewellers, Gugai மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
பல கடன் சுமைகளில் மாட்டிக்கிட்டு, பல உடல் உபாதைகளில் மாட்டிக்கிட்டு, பல்வேறு விதங்களில் தூக்கத்தை இழந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஒரு மிகச்சிறந்த வருடமாக அமைந்தே தீரும். ராசியை குரு பார்க்கும் பொழுது உடலில் இருந்த சோம்பல்லாம் சரியாயிடும். தனுசுக்கிட்ட ஒரு மிகப்பெரிய பலவீனம் என்னன்னா, அவங்க எந்த விஷயத்தை முடிவு பண்ணாலும் அதை கண்டிப்பாக முடித்தே தீர்வார்கள். ஆனால் அந்த முடிவு பண்றதுக்குள்ள அவங்களுக்குள்ளே ஆயிரத்தெட்டு கலக்கம் இருக்கும், தயக்கம் இருக்கும். வீட்டில் வந்து குதூகலமும் அமைதியும் நிம்மதியும் பெருக போகுதுங்க. குறிப்பா ஒன்றரை வருடமாக இருந்த சர்ப்பமனை தோஷம் தனுசு ராசியை விட்டு விலகுது. ஒன்பதுல கேது வர்றதுனால மட்டும் தந்தையினுடைய உடல்நலத்துல ரொம்பவே கவனம் செலுத்தணும் இந்த காலகட்டம். தெய்வ வழிபாடும் தூரதேச பிரயாணங்களும் இவர்களுக்கு சாதக பலனை தரும். வெளிநாட்டுக்கு போய் வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த கனவுகள் மெய்ப்படக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். அந்த நவகிரகத்துல வீற்றிருக்கக்கூடிய சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம், அதாவது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுறது அவங்களுக்கு ஒரு சாலச்சிறந்த பரிவர்த்தனை. அதுவும் குறிப்பா தனுசு ராசிக்கு
தனுசு ராசிக்காரர்களுடைய இந்த சித்திரை புத்தாண்டு பலாபலன்கள் அப்படிங்கிறது எப்படி அமைய போகுது?
பயத்தோட இந்த வருஷத்தை எதிர்பார்க்கக்கூடிய ராசிகள்ல தனுசு ராசிக்காரர்களும் ஒருவர். அதுக்கு குறிப்பா அர்த்தாஷ்டமத்து சனி வரப்போகுதுன்னு சொல்லி இன்னைக்கு எல்லா இடத்துலயும் அவங்க பரவலா பார்த்துருப்பாங்க. அர்த்தாஷ்டம சனி என்பது அஷ்டமத்து சனி மாதிரியான ஒரு பல்வேறு தாக்கங்களை அதனுடைய பாதி அளவு கொடுக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பட் இருந்தும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை தரக்கூடிய அடிப்படையில் மே மாதம் பதினொன்றாம் தேதி வரக்கூடிய குரு பெயர்ச்சி அவங்களுக்கு இருக்க போகுதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ராசிக்கு ஆறாவது இடத்துல இருந்த குரு ஏழாவது இடத்துக்கு வரார். ஆறுல குரு இருக்கும் பொழுது ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிகள் அத்தனையும் தனுசு ராசிக்காரர்கள் இந்த வருஷத்துல கண்டிப்பாக சரி செய்வார்கள். பல கடன் சுமைகள்ல மாட்டிக்கிட்டு, பல உடல் உபாதைகள்ல மாட்டிக்கிட்டு, பல்வேறு விதங்கள்ல தூக்கத்தை இழந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஒரு மிகச்சிறந்த வருடமாக அமைந்தே தீரும். குறிப்பா ஒரே ஓட்டமா இருந்துச்சு வாழ்க்கை, ஒரு இடத்துல எங்களால ஸ்டேபிளா உட்கார முடியல, ஒரு தொழில் நிலையா பண்ண முடியல, அல்லது எந்த முடிவை கூட சரியாவே எடுக்க முடியலன்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த வருஷத்துல தெளிவான முடிவெடுத்து அதில் மிகப்பெரிய வெற்றிகளை பார்க்கக்கூடிய ஒரு பொற்காலம் தான் நான் சொல்லுவேன். அதுக்கு காரணம் ஏழுல குரு நேரடியா ராசியை பார்க்கிறார். ராசியை குரு பார்க்கும் பொழுது உடலில் இருந்த சோம்பல்லாம் சரியாயிடும். தனுசுக்கிட்ட ஒரு மிகப்பெரிய பலவீனம் என்னன்னா, அவங்க எந்த விஷயத்தை முடிவு பண்ணாலும் அதை கண்டிப்பாக முடித்தே தீர்வார்கள். ஆனால் அந்த முடிவு பண்றதுக்குள்ள அவங்களுக்குள்ளே ஆயிரத்தெட்டு கலக்கம் இருக்கும், தயக்கம் இருக்கும். காலையில எந்திரிச்சு இந்த வேலையை ஆரம்பிச்சுட்டா முடிச்சிட முடியும். ஆனால் அதை எந்திரிக்கிறதுக்குள்ளே அவங்களுக்கு வந்து போதும் போதும்னு ஆயிடும். அது என்னன்னா வில்லம்பு மாதிரி ஒரு இலக்கை நோக்கி பயணம் பண்ணா ஜெயிக்கக்கூடிய ஜாதகம். ஆனால் அந்த இலக்கை நிர்ணயிக்கிறதுக்கு போராடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த வருஷத்துல அதை கண்டிப்பாக நிர்ணயித்து வெற்றியையும் அவர்கள் பெறப்போகிறார்கள்.
குறிப்பா மூணாவது இடத்த குரு பார்க்கிறார் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அப்போ பிரிந்தவர்கள் எல்லாரும் ஒன்று கூடக்கூடிய காலம் இந்த காலகட்டத்தில். அதிலும் குறிப்பா உடன் பிறந்தவர்களால் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள்லாம் சரியாகும். நிறைய பங்காளி வழியில சொத்து பிரச்சனைகள் தனுசு ராசிக்கு நிறைய இருந்திருக்கும். கூட பிறந்தவங்களே சொத்து கொடுக்கல, அல்லது பணம் கொடுக்கல, அல்லது அவங்களுக்குள்ள தேவையில்லாத ப்ராப்பர்ட்டி இஷ்யூஸ்லாம் நிறைய இருந்திருக்கும் கடந்த காலத்துல. அந்த சிக்கல்கள் எல்லாமும் அவர்களுக்குள்ள சரியாகும். விலகிய நண்பர்கள் எல்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு விரும்பி வந்து இணையக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். ரொம்ப முக்கியமா பார்த்தோம்னா நாலுல ராகு அர்த்தாஷ்டமத்துல இருந்த வரைக்கும் கடந்த ஒரு பதினெட்டு மாதம் தனுசு ராசிக்காரர்கள் வீட்டுல அவங்க அம்மாவுக்கு ஆகாத காலகட்டம் தான். பொதுவாகவே தாயை ராகு ஆட்டி படைக்கும், மனையை ஆட்டி படைக்கும், தொழிலை ஆட்டி படைக்கும்னு சொல்லுவோம். இந்த ஆட்டி படைக்கிறது இந்த சென்ஸ் ஒரு டிராவலர் தான். ராகுன்றது சர்ப்பம், என்ன வலை இருக்கிற இடம் ஃபுல்லாக வீடு, எங்கப்பா இருக்குன்னு கேட்டால் கூட சொல்ல தெரியாது. இப்போ இங்கே இருக்க சாயங்காலம் எங்கே இருப்புன்னு தெரியலன்னு தான் தனுசு ராசிக்காரர்கள் அந்த ஒரு எண்ண ஓட்டத்தில் இருந்தாங்க. பட் அவங்க எல்லாம் ஒரு ஸ்டேபிளாக இருப்பாங்க. அப்போ வீட்டில் வந்து குதூகலமும் அமைதியும் நிம்மதியும் பெருக போகுதுங்க. குறிப்பாக ஒன்றரை வருடமாக இருந்த சர்ப்பமனை தோஷம் தனுசு ராசியை விட்டு விலகுது. அப்போ குடும்பமே வந்து ஒரு குதூகலத்துக்குள்ளான ஒரு சூழலுக்குள் தள்ளப்படும். சுபகாரியங்கள் நடக்கும் அந்த வீட்டில். மத்தள மேளங்கள் ஒலிக்கக்கூடிய காலம். புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பை தனுசுக்கு இந்த வருஷம் கடவுள் ஏற்படுத்தி தருவார். புதுசா வண்டி வாகன சேர்க்கைகளை அவர் ஏற்படுத்துவார். புதிய தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல அடி அடித்தளம் போட்டு தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணி அதில் பெரிய சக்சஸையும் இந்த காலகட்டம் அவர்களுக்கு ஏற்படுத்தி தரும். ரொம்ப முக்கியமாக கல்யாண வாழ்க்கையை எதிர்பார்த்து இந்த ஏழரை சனி ஆரம்பித்து முடிஞ்சும் கூட கல்யாணம் எங்களுக்கு நடக்கலைன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமாக போராடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த விசுவாவசு வருஷத்துல கல்யாணம் நடந்தே தீருங்க. ஏழுல குரு வராரு, காதல் மலரும். காதலருக்கெல்லாம் ஒரு பொற்காலம் இந்த காலம். விரும்பிய பெண்ணை கல்யாணம் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஏற்கனவே விரும்பி வாழ்ந்து பிரிஞ்சு வாழ்ந்தவங்களாம் திரும்ப ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலைகளை தரும். இந்த கிரெடிட் கார்டு லோனில் மாட்டிக்கிட்டு வாழ்க்கையை இழந்தவங்கெல்லாம் மீண்டு வரலாம். அல்லது தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்டில் போயிட்டு இந்த ஆசையை புரட்டி இந்த ஆன்லைன் சூதாட்டத்தில் இழந்தவங்கெல்லாம் அந்த சிக்கல்ல இருந்து மீண்டு வருவாங்க. ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை இழந்தவங்கெல்லாம் திரும்ப மீண்டு வந்து தன்னுடைய வாழ்க்கையை கட்டமைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்க போகிறது. மரண பயம் நீங்கும். தனுசு ராசிக்கு கடந்த ஒரு ஒரு வருஷமாவே ரொம்ப மென்டலி பயத்தோட இருந்திருப்பாங்க. அந்த சிக்கல்கள் எல்லாமும் சரியாகும். ஒன்பதுல கேது வர்றதுனால மட்டும் தந்தையினுடைய உடல்நலத்துல ரொம்பவே கவனம் செலுத்தணும் இந்த காலகட்டம். தந்தையோடு கருத்து மோதல்கள் வரும். பல பேர் பூர்வீகத்தை விட்டு வெளியில போவாங்க. அது சண்டை போட்டு போகக்கூடாதுன்றது மட்டும்தான் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதே மாதிரி பத்துல இருந்த கேது விலகி போனதுனால புதிய பட்டத்தையும் பதவியையும் பொறுப்பையும் தனுசு ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு வழங்கும். அவங்க ஏற்கனவே ஒரு வேலையில் இருந்தாங்கன்னா ப்ரமோஷன் கிடைக்கும். வேலையே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக புதிய வேலை அமையக்கூடிய சூழ்நிலைகளை தரும். தனவரவு மிகச்சிறந்த இடத்துல ஒரு நல்ல நிறைவை தரக்கூடிய அடிப்படையில் இருக்கும்னே சொல்லலாம். ஏன்னா லாபஸ்தானத்தை குரு பகவான் நேரடியாக பார்க்கிறார். அப்போ லாபத்தை குரு பார்க்கும் பொழுது பணவரவுகள் என்பது மூட்டை மூட்டையாகவே வீட்டுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
அப்படிப்பட்ட அமைப்பை தனுசுக்கு கடவுள் கொடுக்கும். தெய்வ வழிபாடும் தூரதேச பிரயாணங்களும் இவர்களுக்கு சாதக பலனை தரும். வெளிநாட்டுக்கு போய் வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த கனவுகள் மெய்ப்படக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும்.
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்தந்த விஷயங்கள் எல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்னா எந்த விதமான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்?
படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த மந்தத்தன்மைகள் விலகும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி வாக்குஸ்தானாதிபதி மூணில் மறைஞ்சிருந்த சனி பகவான் குருவினுடைய வீடான நாலாவது வீட்டுக்கு போறதுனால கல்வியில முன்னேற்றம் இருக்கும். போட்டித் தேர்வுகள் எழுதுகிற மாணவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக காம்படிட்டிவ் எக்ஸாமில் பாஸ் ஆகி ஒரு நல்ல ஜாபுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த நீட் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கெல்லாம் கூட ஆண்டவன் புண்ணியத்தில் ஒரு நல்ல அனுகூல பலன்களை கடவுள் கொடுப்பார். ஸோ அதே மாதிரி குறிப்பாக பெண்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாமும் கொடுக்க போகிறதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த தனுசு ராசிக்காரர்களில் பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு இந்த வருஷம் ஒரு பொற்காலமான வருடம். துணிச்சலோடு பல முடிவுகளை எடுத்து அந்த முடிவுகளில் பெரிய வெற்றிகளை பெறுவார்கள். அதுலேயும் குறிப்பாக இந்த இந்த ஆடை சம்பந்தமான தொழில் செய்யக்கூடியவர்கள், ஃபேஷன் டிசைனிங்கோ ஃபேஷன் டெக்னாலஜி ரிலேட்டடாவோ அல்லது கலைப்பொருட்கள் அழகு சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடியவர்கள்லாம் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கலாம், பியூட்டிஷியனாக இருக்கலாம். ஸோ இது சார்ந்து இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அனுகூல பலனை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி தரும். அவங்க ஒரு பிரான்ச் இருந்துச்சுன்னா பத்து பிரான்ச் போட்டு அதை செயல்படுத்தக்கூடிய விஷயமும் இந்த காலகட்டங்களில் ஏற்படுத்தும். ஸோ அப்போ ஒட்டுமொத்தத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த மாற்றத்தையும் நல்ல பல திருப்பத்தையும் தரக்கூடிய வருடமாகத்தான் இந்த தமிழ் புத்தாண்டினுடைய பலன்கள் அவர்களுக்கு இருக்கிறது அப்படின்னே நம்ம சொல்லலாம்.
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் கெட்டியாக பிடிக்க வேண்டிய கடவுள், செல்ல வேண்டிய ஆலயங்கள், பரிகாரம் அப்படின்னா என்ன?
அர்த்தாஷ்டமத்துல சனி வர்றது முன்னாடி ஆயிரம் நல்ல விஷயங்களை குரு பகவானுடைய இடத்தை வச்சும் ராகு கேது இடத்தை வச்சும் நம்ம சொல்லியிருந்தா கூட அர்த்தாஷ்டமத்துல சனி வரும் பொழுது தனுசு ராசிக்காரர்கள் கவனமா இருக்க வேண்டிய இடம் குறிப்பா வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல கவனம். வண்டியில போறதுல இருந்து சைக்கிள் ஓட்டுறதுல தொடங்கி எல்லாத்துலேயும் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையா இருக்கணும். அப்படி இல்லைன்னா வாகன விபத்து வரும், ஏதாவது வாகன பழுது ஏற்படக்கூடிய சூழல்களை இவர்களுக்கு தரும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் தாயினுடைய உடல் நலத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். அம்மாவோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அப்படி இல்லைன்னா தாய்க்கும் பிள்ளைக்குமே தேவையில்லாத முரண்களை அந்த காலகட்டம் உருவாக்கும்னு சொல்லலாம். தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல மூன்றாவது நபர்களை நம்பி எந்த பொறுப்புகளையும் இவர்கள் ஒப்படைக்காம இருக்கணும். ஸோ மேற்கூறிய இந்த மூன்று விஷயத்துல உள்ள பாதிப்புகள் அர்த்தாஷ்டம சனியால் ஏற்படுறதுனால எந்த வழிபாடுகளை செய்யணும்னு சொன்னா சனி பகவானுடைய பாதத்தை அவங்க இறுக்கமா பிடிச்சுக்கணும். ஸோ குறிப்பா அந்த தனுசுனாலே குரு பகவான் ஆதிக்கம் நிறைஞ்ச இடம். குருன்றது எம்பெருமான் சிவபெருமானுடைய திரு ஆலயம். எதுவாக இருந்தாலும் அந்த நவகிரகத்துல வீற்றிருக்கக்கூடிய சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம், அதாவது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுறது அவங்களுக்கு ஒரு சாலச்சிறந்த பரிவர்த்தனை. அதுவும் குறிப்பா தனுசு ராசிக்கு நாலாம் இடமான அர்த்தாஷ்டமத்துல குரு வரார். இந்த தனுசு ராசி என்பது காலபுருஷ தத்துவத்துக்கு முக்கியமா ஒன்பதாவது ராசி. அப்போ ஒன்பது நவகிரக தீபத்தை ஏத்தலாம். அந்த ஒன்பது நவகிரகத்துக்கு சேர்த்து ஒன்பது அகல் தீபத்தை ஏற்றி இந்த சனி பகவானுக்கு ஒரு கருப்பு கலர்லான வஸ்திரத்தை எடுத்து கொடுத்துட்டு எள் தானம் செய்வது இவர்களுக்கு நல்லது. எள் கலந்த சாதம் கொடுக்கலாம் காக்காக்கு, அது ஒரு தானமாக இவங்க செஞ்சுட்டு வந்தாலே போதும். முடிந்தவரை சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த வழிபாடுகளை செஞ்சாலே அவங்களுடைய வாழ்க்கை ஒரு மிகச்சிறந்ததாக சுபிக்ஷமானதாக மாறும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது நல்லது. முடிஞ்சா ஒரு சாக்லேட்டாவது அங்கே வர குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கறது மிகப்பெரிய புண்ணிய பலனை தரும்.
குறிப்பா இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எத்தனை பெர்சன்டேஜ் நன்மை தரக்கூடிய பலாபலன்களை அவங்களுக்கு கொடுக்க இருக்கு?
தனுசு ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி என்பது ஒரு பக்கம் பாதகம் அப்படின்னு சொன்னா கூட மற்ற கிரகங்கள் மிக சாதகமாக இருக்கிறதுனால தொண்ணூறு சதவீதம் இவர்களுக்கு மிகச்சிறந்த நற்பலன்களை கண்டிப்பாக இந்த புத்தாண்டு பலன்கள் செய்யும். ஏழில் இருக்கக்கூடிய குரு அவருடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடித்தளத்தையும் ஆறாத சந்தோஷமான ஒரு பெரிய சூப்பரான ஒரு பீரியடையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி தரும்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது நன்மை பயக்கக்கூடியதாக அமையணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய பிரார்த்தனையும் கூட.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ், Gugai மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.